அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2025 மார்கழி மாதம் பிறந்துவிட்டது. இந்த மார்கழி மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு நான் ஒரு பரிகாரம் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். அந்த ராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், அந்த ராசிக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 8 ராசிக்காரங்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் 16/12/2025 முதல் 14/1/2026 வரை உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடிய பரிகாரம். பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். 2026 ஜனவரி முதல் நாள் நமது அறக்கட்டளையில் மகா சர்வேஸ்வர குபேர ஹோமம் நடைபெற உள்ளது. 2026ஆம் ஆண்டு உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும், அல்லது வேலை தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும். அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் அபரிவிதமான முன்னேற்றம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹோமம் நடத்தப்படுகின்றது. இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ளும் அத்துணை பேருக்கும் குபேர குங்கும பிரசாதம் வழங்கப்படும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ஹோமத்தோட முழு விளக்கமும் சங்கல்ப யாக காணிக்கையும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் யாக காணிக்கை செலுத்தி சங்கல்பம் செய்து கொள்ளலாம். மார்கழி மாதம் இந்த ராசிக்காரங்க நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணணும். என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு எந்த ராசின்னு சொல்லிடுறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் நின்று ஓம் சிவாய நம அப்படின்னு 48 முறை சொல்லணும். அதை சொல்லி முடிச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு 48 முறை சொல்லணும். 16/12/2025 14/1/2026 வரைக்கும் இதை செஞ்சா போதும். நிச்சயம் மார்கழி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதுக்காக இந்த பரிகாரத்தை கொடுக்குறேன்னா, நான் சொல்ற இந்த 8 ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதம் கொஞ்சம் சுமாரான பலன் தான் இருக்கு. அதனால தான் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் இந்த ராசிக்காரங்க இருந்தால் அவங்கள பண்ண சொல்லுங்கள், அல்லது அவங்களுக்காக நீங்கள் பண்ணலாம். அதாவது அம்மா பண்ணலாம், அப்பா பண்ணலாம், பெரியவங்க யார் வேணாலும் பண்ணலாம். தவறாமல் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். சரிங்களா? அது எந்த ராசின்னு பார்த்துடலாமா? மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி ஆகிய 8 ராசியில் பிறந்திருக்கிறவங்க இந்த மார்கழி மாதம் முழுவதும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ராசியை மீண்டும் சொல்றேன். மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. ஒருவேளை உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல முடியலனா மாலை 6 மணிக்கு மேலேயாவது இந்த மந்திரத்தை முழு பக்தியோடு சொல்லுங்க.
ஈஸ்வரனுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2026 தினம் ஒரு மந்திரம் என்ற எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் பணத்தின் தேவதை தனதாயட்சினி தாய்க்கு எந்திரம் குருவின் கைகளால் வரைந்து அதை யாகசாலையில் வைத்து உயிரூட்டி பிரசாதமாக தரப்போகிறேன். அந்த எந்திரத்தை உங்கள் வீட்டு பீரோவில் வைக்கணும். நீங்கள் எந்த பூஜையும் அதுக்கு பண்ணக்கூடாது. பீரோவில் வைக்கணும் அல்லது பணப்பெட்டியில் போட்டு வைக்கணும். 2026 உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த தினமொரு மந்திரம் குழுவோட முழு விளக்கம் தெரிஞ்சிக்க டிஸ்பிளே இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தினமொரு மந்திரம் மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவினுடைய முழு விவரம், அந்த குழுவில் தினமும் என்ன சொல்லித்தரப்போகிறேன் எல்லா விளக்கமும் தரேன். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை 2026ஆம் ஆண்டு எங்களது அன்னசேவா குழுவின் செலவுகளுக்கு பயன்படுத்தப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.